சுபிக்ஷா வந்து முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜய் பாரெல்லாம் அழுதுகிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதோட கண்டினியூட்டியாக வந்து நைட்டு அதை பற்றி வந்து கனி அண்ட் சுபிக்ஷாலாம் பேசிட்டு இருக்க டைம்ல விஜய் பாரு அப்படி கிராஸ் பண்ணி போகிறாங்க. கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க காதில் என்ன விழுந்துச்சுன்னு தெரில. நான் கண்டிப்பாக விஜய் பாருக்கு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லல. அவங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை கேட்டுட்டு நேராக எங்கடா போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா கேமரா அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போகுது. இன்னொரு பக்கம் கமருதீன் பிரவீன்லாம் அவங்க நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட போயிட்டு சுபிக்ஷாவை ஏதாவது பண்ணியே ஆகணும்டா, அவெல்லாம் மனுஷே கிடையாது, என்னை முதுகுல குத்திட்டா, இவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர் நான் பார்த்ததே இல்லை, எப்படி பத்தியா அவளோட எதுக்காக எவ்வளோ தூரம் இறங்கி போனா பத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு ஏதாவது அவளை செஞ்சே ஆகணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அது முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே போயிட்டு வழக்கம் போல் அந்த சோஃபாவில் உட்காந்ததுக்கு அப்புறமா கமருதீன் பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கிட்டு நீ ஃபீல் பண்ணாத பாரு, அதாவது ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு கொத்தடிமைகள்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் சேர்ந்துருவாங்க. அது நாலு பேராக இருக்கலாம், ரெண்டு பேராக இருக்கலாம், மூணு பேராக இருக்கலாம். அந்த மாதிரி விஜே பாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக கொத்தடிமைகளாக சேர்ந்துருக்கிறது வந்துட்டு கானா வினோத்தும் கமருதீனும் எடுத்துக்கலாம். ஏன்னா வீடே வந்து எதிர்க்குது, வீடே வந்து பிரச்சனை பண்ணி விட்டு பிரளயம் பண்ணி விட்டக்கூடிய பாருவுக்கு அவங்க வேலையை செய்யறதுக்காக ரெண்டு அடிமைகளை எப்பவுமே வச்சுப்பாங்க. அதில் திவாகர்னு அடிமை இருந்துச்சு. அந்த அடிமை இப்போதான் தன்னை வந்து ஓகே நம்ம வந்து ரொம்ப அடிமைத்தனத்தில் இருக்கோன்றதுக்காக ஒரு ரைஸ்லாம் நேற்று பார்த்தோம். அவங்க ஆப்போசிட்ல வந்து ஃபைட் பண்ணலாம் பார்த்தோம். ஸோ அவர் கொஞ்சம் வெளியில போன டைம்ல டக்குன்னு கமருதீன் வந்து திவாகர் என்ன அடிமை, நான் பாரு நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் அப்படின்ற அளவுக்கு திவாகரே பரவாயில்லன்ற அளவுக்கு கமருதீன் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு கேட்கிறாரு.